விஜய் கிட்ட எப்போதுமே எரிஞ்சு விழுகிற மாதிரியே இங்க காவேரி பேசவும் செய்யறாங்க. காவேரி இப்படி பேசுறது விஜய்க்கு ஒரு பக்கம் கஷ்டத்தை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் நம்ம அவளுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்க போறோம்ல, அதுக்காக இந்த கஷ்டத்தெல்லாம் தாங்கிக்கிட்டா என்ன, அவ மனசும் கஷ்டப்பட்டு தானே பேசிக்கிட்டு இருக்கான். சரி நம்ம கொடுக்க போற சர்ப்ரைஸ்ல இந்த விஜய் யாருன்னு அப்ப அவ புரிஞ்சுப்பான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. தாத்தா கேக்குறாங்க, என்னப்பா விஜய் என்ன யோசனையா இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல தாத்தா நான் வேற ஒரு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணிருக்கேன்னு சொல்றாங்க. என்னப்பா அதான் காவேரிக்கு ஈக்குவல் ஷேர் இந்த விஷயத்த பத்தி இன்னும் சொல்லல, இனிமே தான் சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தேன், அந்த விஷயத்த சொல்ல போறியாப்பான்னு சொல்லி கேட்க, இது காவேரிக்கு மட்டும் கொடுக்கற ஒரு சர்ப்ரைஸ், ஆனா இப்ப நான் சொல்ற விஷயம் அவங்க மொத்த ஃபேமிலிக்கும் கொடுக்க போற சர்ப்ரைஸ்ன்னு சொல்றாங்க. இல்ல தாத்தா இது வேற விஷயம் தாத்தா அப்படின்னு சொன்னதும், என்னப்பா விஜய்னு கேட்க, என்கிட்ட கூட சொல்ல மாட்டியான்னு எங்க தாத்தா கேக்குறாங்க. இல்ல தாத்தா சொல்லக்கூடாதுன்னு கிடையாது, ஆனா இந்த விஷயத்த செஞ்சு முடிச்சுட்டு வந்து உங்க முன்னாடி நின்னா நீங்களே என்னை பாராட்டுவீங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவசரமா கிளம்பி வெளியில போக, இவன் எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கான்னு தெரியலன்னு தாத்தா குழம்பி போயிருக்காங்க. இங்க யமுனாவும் நிவினும் வீட்டுக்கு வராங்க. தன்னுடைய அம்மா அக்கா அப்புறம் எல்லாரையுமே பார்த்துட்டு போகணும்னு சொல்லி முக்கியமா குமரனை பாக்குறதுக்கு தான் யமுனா ஓடி வராங்க. மாமாவை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீட்டுல வந்து ரொம்ப ஜாலியா பேசிட்டு அங்கேருந்து கிளம்புற யமுனாவை பார்த்துட்டு அங்கேருந்து ஓடி வராங்க. இங்க காவேரியும், காவேரி அக்கா இப்ப எதுக்கு இங்க வரா, நம்மளை பார்த்துட்டு தான் வரா போல, இங்க வந்து உடனே கிளம்பணும் அப்படின்னு நினைச்சதும், வாங்க நிவின் நம்ம கிளம்பலான்னு சொல்ல நிவின் அங்க காவேரியை பாத்துறாரு. என்ன நிவின் என்ன பார்த்துட்டே இருக்கீங்க, நான் தான் கிளம்பலான்னு சொல்றேன்லன்னு சொல்லும்போது, என்னடி எதுக்கு இப்படி அவசரப்படுத்துற, அங்க காவேரி வரால உன்னை பாக்குறதுக்கு தானே வரா அப்படின்னு சொல்லி இங்க கங்கா திட்டிட்டு முறைக்கவும் செய்ய, வா யமுனா எப்ப எப்ப வந்த, நான் உன்னை பாக்குறதுக்கு தான் ஓடி வந்தேன், நல்லா இருக்கியா, அங்க ஒன்னும் உனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்ல, அங்க நான் நல்லா தான் இருக்கேன், நீ அங்க வராம இருந்தாலே எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஏண்டி எதுக்குடி இப்படி பேசுறேன்னு சொல்ல, என்ன யமுனா வந்ததும் வராதுமா இப்படி எரிஞ்சு விழுகிறேன்னு எங்க நிவின் ஒரு பக்கம் திட்டேன், இன்னொரு பக்கம் குமரனும், யமுனா நான் அன்னைக்கே உன்கிட்ட சொல்லிட்டேன், உன்னுடைய லைஃபுக்கு நீயும் உன் வாயும் தான் யமுனா இருக்கும், அதை மாத்திக்கிட்டனாலே உன் லைஃப் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லியாச்சு, திரும்பவும் நீ காவேரி கிட்ட கோபத்தை காட்டாத, உள்ள இருக்க அத்தைக்கு காதல விழுந்துற போகுதுன்னு சொல்றதுக்குள்ள சாரதா வெளியே வராங்க. என்னடி சத்தம் இங்க அப்படின்னு கேட்க, அது ஒண்ணும் இல்லம்மா நாங்க தான் பேசிக்கிட்டு இருந்தோம்னு சொல்ல, யமுனா ஏதோ கோவமா கத்தன மாதிரி இருந்தது, அதை கேட்டுதானே நானே வெளியில வந்தேன்னு எங்க சாரதா சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா சும்மா தாம்மா பேசிக்கிட்டு இருந்தோம்னு இங்க சமாளிக்கிறாங்க எல்லாரும். என்னைக்கு தாண்டி என்கிட்ட நீங்க எல்லாரும் உண்மையை சொல்லிருக்கீங்க, குசு குசுன்னு தனியா பேசியே எல்லா கல்யாணத்தையும் முடிச்சிட்டீங்கடி அப்படின்னு சொல்லி இங்க திட்டிட்டு, சரி சீக்கிரமா கிளம்புங்க அப்படின்னு இங்க யமுனாவையும் நிவினையும் வழி அனுப்பி வைக்கிறாங்க. யமுனா பார்த்துட்டே போக, நீ எதுவும் நினைச்சுக்காதடி காவேரி, அவ இப்படித்தான் இருந்துட்டே இருக்கா, நான் சொன்னாலும் அவ கேக்குற மாதிரி இல்ல, அவ லைஃப அவளே தொலைச்சுக்க போறாடின்னு சொல்லும் போதும், இல்லக்கா இனிமே யமுனா முன்னாடி நான் போய் நிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன், என்னால அவ கஷ்டப்படுறது என்னால பாத்துட்டு இருக்க முடியலக்கா, நான் வந்திருக்க கூடாதுக்கா அப்படின்னு சொல்றாங்க எங்க சாரதா உள்ள போனதுக்கு பிறகு.
விடு காவேரி, நீ எதை பத்தியும் ஃபீல் பண்ணாம வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு இங்க கங்கா குமரன் கிட்ட சொல்றாங்க, இவளை எப்படி தாங்க திருத்துறது, இப்ப எதுக்காக இங்க வந்தா, வந்ததும் வராதுமா காவேரி மனசை கஷ்டப்படுத்திட்டு போறான், அது மட்டுமா நிவின் மனசு எவ்வளவு காயப்பட்டிருக்கும், இதுக்காகவா இவ்வளவு போராட்டம் பண்ணி கல்யாணம் பண்ணா அப்படின்னு ரொம்ப புலம்பிட்டு இருக்காங்க. விடு கங்கா, நம்ம சொல்றதெல்லாம் சொல்லி பார்த்தாச்சு, இதுக்கப்புறம் சில பேருக்கு அதை அனுபவப்பட்ட பிறகுதான் அந்த தப்பை அவங்களால உணர முடியும்னா அதை நம்மளால மாத்த முடியாதுல்ல கங்கான்னு சொல்லிட்டு இங்க அவங்க படுத்து தூங்கவும் செஞ்சிடறாங்க. அதுக்கு பிறகு வீட்டுக்கு போற எங்க காவேரி ரொம்ப சைலண்டா எதுவுமே பேசாம அமைதியா ஒரு ஓரமா அமர்ந்திருக்க அப்ப வர எங்க விஜய், என்ன கங்கா, என்ன காவேரி, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கன்னு சொல்லி கேட்க, ஒன்னும் இல்லைன்ற மாதிரி இங்க வீட்டையே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன வீட்டுக்கு போகணுமா, நீ தான் அங்க போனா வரவே மாட்டியே, உனக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கடைசியில நானும் தூங்கிடுறேன் அப்படின்னு எங்க விஜய் செல்லமா கொஞ்சம் இங்க ஏற்கனவே டென்ஷன்ல தான் இருந்துகிட்டு இருக்காங்க காவேரி. என்ன இப்போ இப்போ எதுக்காக என்கிட்ட இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னைய தான் டிவோர்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டீங்கல்ல, முதல்ல அந்த வேலையை பாருங்க, என்கிட்ட வந்து இப்படி டைம் ஸ்பெண்ட் பண்றேன்னு சொல்லி என்னைய டென்ஷன் பண்ணிட்டு இருக்காதீங்கன்னு காவேரி ரொம்ப கோவமா பேசிட்டு போக இந்த ஆர்வ கோளாறை எப்படி மாத்தி கொண்டு வர்றதுனே தெரியலன்னு நினைச்சு விஜய் ஒரு பக்கம் ரொம்ப குழம்பி போயிருக்காங்க. அடுத்த நாள் பொழுது விடுது. இங்க அந்த பத்து பேர்ல செலக்ட் ஆன குமரனுக்கு வந்து மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்குன்ற விஷயத்த வீட்டுல வந்து சொல்றாங்க. இதை கேட்ட எங்க காவேரி கங்கா எல்லாருமே சந்தோஷப்பட இதை ஓடி வந்து தாத்தாட்ட சொல்றாங்க காவேரி, ஆமா தாத்தா இப்பதான் வீட்டுக்கு போனேன், அங்கதான் எங்க மாமா இப்போ அந்த பத்து பேர்ல யார் ஃபர்ஸ்ட் வின் பண்றாங்களோ அவங்களுக்கு ஒரு பிளாட்டே இலவசமா தராங்களாம், அதை அவங்க சொந்தமா யூஸ் பண்ணிக்கலாமா தாத்தா, ஒரு வீடே கொடுக்க போறாங்க தாத்தா அப்படின்னு சொன்னதும், என்னம்மா காவேரி சொல்ற, அந்த அந்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி மாதிரியான்னு சொல்லி கேட்க, ஆமா தாத்தா இந்த கதாநாயகன் ஷோக்கும் அதே மாதிரி தான் இப்ப கொடுக்க போறாங்கன்னு சொன்னதை கேட்டேன் எங்க தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உண்மையிலே சந்தோஷம், குமரன் வின் பண்ணிடுவாரா அப்படின்னு கேட்க, மாமாவுக்கு அதை விட வேற என்ன வேலை, இனிமே அதுக்காக தான் அவர் முயற்சி பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாளைக்கு தான் ஃபைனல், அந்த ஃபைனல்ல மாமா வின் பண்ணிட்டாரு, கண்டிப்பா வீடு அவருக்கு கிடைச்சிரும் தாத்தான்னு சொல்றாங்க ரொம்ப சந்தோஷத்தோட. இதை கேட்டு தூரமா நின்னு ரசிச்சபடி நின்னுட்டு இருக்காங்க விஜய். காவேரி அங்கிருந்து போன பிறகு இங்க பக்கத்துல வர விஜய பாக்குறாங்க தாத்தா. இதெல்லாம் உன் வேலை தானப்பா அப்படின்னு சொன்னதும், எப்படி தாத்தா கண்டுபிடிச்சிங்கன்னு சொல்லி கேட்க, எங்க காவேரி சந்தோஷமா சொல்லிட்டு இருந்ததை நீ தூரமா நின்னு ரசிச்சுட்டு இருந்த போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு தாத்தா சொல்லதை கேட்டேன் எங்க விஜய் சிரிச்சுக்கிட்டே, ஆமா தாத்தா நானா வீடு கொடுக்குறேன்னு சொன்னப்ப அவங்க யாருமே ஒத்துக்கல, ஆனா இதே நான் ஸ்பான்சர் பண்ணும்போது கண்டிப்பா அதுக்காக குமரன் இன்னும் ஒரு முயற்சி பண்ணி ஒரு படி மேல போய் முயற்சி பண்ணுவாரு, அந்த முயற்சினால அவர் வெற்றி பெறது மட்டும் இல்லாம ஒரு வீடும் கிடைக்கும்ல, அந்த சந்தோஷம் தன் குடும்பத்துக்காக செஞ்சிருக்கோன்ற ஒரு சந்தோஷத்தை அவருக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், இதனால காவேரி சந்தோஷப்படுவா, காவேரியோட குடும்பமும் சந்தோஷப்படும்ல தாத்தா, அதுக்காக தான் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் சரிதான்ப்பா, இதை நீ நேரடியாவே காவேரி கிட்ட சொல்லியிருக்கலாமேன்னு சொன்னா, இல்ல தாத்தா அப்படி நான் சொன்னாலும் ஏத்துக்கிற மனநிலைமையில இல்ல, இப்பெல்லாம் அவளுக்கும் எனக்கும் பிரச்சனை தான் அதிகமா இருக்கு, அதை சரி பண்ணதான் தாத்தா நானும் பாத்துட்டு இருக்கேன்னு எங்க விஜய் சொல்லிட்டு போக, எது என்னமோ, ஆனா ஒரு பக்கம் நல்லதாவே நடந்தாலும் இன்னொரு பக்கம் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்க மாட்டாங்களேன்னு எங்க தாத்தா ஒரு பக்கம் யோசிக்கவும் செய்யறாங்க. இங்க குமரன் அடுத்த நாள் ஃபைனல்னு சொல்லி மொத்த ஃபேமிலியையும் அங்க கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனதுக்கு பிறகு அது மாதிரி ஷோ நடக்குது. அந்த ஷோல கலந்துக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல யார் வின்னர்னு அறிவிக்கணும். அந்த அறிவிப்பு வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப டென்ஷனா இருக்கு. என்னங்க நீங்க வின் பண்ணிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கங்கா கேக்குறப்போ, என்ன கங்கா இப்படி கேட்டுட்ட அப்படின்னு இங்க சொல்லிட்டு இருக்கப்போ காவேரி சொல்றாங்க, கண்டிப்பா நீங்க வின் பண்ணிடுவீங்க மாமா. உங்க பர்ஃபார்மன்ஸ் எவ்வளவு சூப்பரா இருந்துச்சு தெரியுமா? நல்லா எழுந்து நின்று விசில் அடிச்சு அந்த அளவுக்கு இருந்தது. இப்பெல்லாம் நான் உங்களோட ஃபேனாவே மாறிட்டேன் மாமா அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எங்க சாரதாவும் வின் பண்றதெல்லாம் முக்கியம் இல்லை மாப்பிள்ள, நீங்க இந்த அளவுக்கு வந்ததே எங்களுக்கு பெரிய சந்தோஷம்தான். இல்லை வின் பண்ணாலும் பண்ணலைனாலும் எங்களுக்கு இதை விட வேற என்ன சந்தோஷம் வேணும் சொல்லுங்க அப்படின்னு எங்க சாரதா இன்னொரு பக்கம் ஆறுதலா பேசிக்கிட்டு இருக்கேன். அங்க மேடையில எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட பிறகு எல்லாருமே அங்க போய் உட்கார்றாங்க. அப்பதான் அறிவிப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க குமரனுக்கு கையெல்லாம் நடுங்குது. நம்ம வின் பண்ணிடுவோமா அப்படின்ற மாதிரி ஒரு பயம் பதட்டம் எல்லாமே வர செய்ய இங்க அங்க நிக்கிற அந்த ஆடியன்ஸ்க்கு மத்தியில அங்க நின்னு சொல்றாங்க, இந்த போட்டியில முதல் இடத்தை பிடிக்கிறது அதுவும் அந்த வீட்டை வாங்க போறது மிஸ்டர் குமரன் அப்படின்னு வேகமா சத்தம் போட, இதை கேட்ட எங்க குமரன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. முதல் பரிசு அவருக்கே கொடுக்க நாங்க சந்தோஷப்படுறோம். கொடைக்கானலேருந்து வந்து இங்கே வந்து மிகப்பெரிய அளவுல அச்சீவ் பண்ண நினைச்சிருக்காரு. கதாநாயகன் ஷோல கலந்துகிட்ட இவருக்கு இனி அடுத்தடுத்து வரப்போற வாய்ப்புகள் எல்லாமே கதாநாயகனா மட்டுமே இருக்கணும்னு சொல்லி அவரை நாங்க welcome பண்றோம்னு எங்க குமரனை மேடைக்கு கூப்பிடுறாங்க. எல்லாரும் சந்தோஷத்தோட கைத்தட்ட இங்க கங்கா கிளம்பி நின்னு சத்தம் போடுறாங்க. குமரன் மேடைக்கு போறாங்க. மேடைக்கு போய் கண் கலங்குறாங்க. மைக்க பிடிச்சு பேசும்போது அவங்க குரல் வந்து தழுதழுக்குது, பேச முடியல. எல்லாருக்கும் நன்றி சொல்றாங்க. எனக்காக எனக்காக கஷ்டப்பட்டு என் குடும்பத்தை நான் இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு கொண்டு போறேன்னா அது எனக்கு என்னை சுத்தி இருக்க என்னுடைய சொந்தங்களும் எல்லாருமே தான் சொல்லி முக்கியமா நான் விஜய்க்கு நன்றி சொல்றேன்னு விஜய்க்கு மிகப்பெரிய நன்றியை சொல்றாங்க. இந்த வீடை ஸ்பான்சர் பண்ணதே நீங்க சொல்ற அந்த விஜய் தான் சொன்னதும் இதை கேட்ட மொத்த பேரும் அதிர்ச்சியில அப்படியே சந்தோஷத்தெல்லாம் கொட்டிட்டு இருந்தவங்க அதிர்ச்சியில அப்படியே நிக்கிறாங்க. என்ன சொல்றீங்கன்னு மேடையிலே விஜய் கேட்கும் போது, ஆமா சார், இந்த ஷோல யார் வின் பண்றாங்களோ அவங்களுக்கான பரிசை நான் கொடுக்குறேன்னு சொல்லி அவர் தான் இந்த வீட்டை வந்து இலவசமா கொடுத்திருந்தாரு. கடைசியில நீங்க வின் பண்ணி இந்த பரிசை வாங்குவீங்கன்னு நாங்களும் எதிர்பார்க்கலன்னு அங்க இருக்கவங்கள சொல்றாங்க. விஜய் மேடைக்கு வராரு. மேடைக்கு வர விஜய் கட்டி பிடிச்சு கண்கலங்குறாங்க. என்ன இதெல்லாம்ன்ற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அங்க பேசிட்டு கீழே வர விஜய் கிட்ட, என்னங்க விஜய் நீங்க என்கிட்ட எதுக்கு இந்த விஷயத்த சொல்லல, வீடெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, வீடு நான் உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்தா அதை நீங்க கண்டிப்பா வாங்கியிருக்க மாட்டீங்க, அதனாலதான் அந்த வீடை ஸ்பான்சர் பண்ணணும்னு நான் அந்த வீட்டை இங்க போட்டிக்காக வந்திருக்கவங்களுக்காக நான் ஸ்பான்சர் பண்ணேன். யார் ஜெயிச்சாலும் உங்களுக்கு கண்டிப்பா அந்த வீடு நான் கொடுக்குறேன்னு முடிவுல தான் நான் எடுத்து கொடுத்தேன். ஆனா கடைசியில நீங்க ஜெயிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், அது நீங்க நடத்தி முடிச்சிட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதை விட வேற என்னங்க சந்தோஷம் கிடைக்க போகுதுன்னு சொல்லும் போது கங்கா வந்து கையெடுத்து கும்பிடுறாங்க. இது கூட உங்க ஹஸ்பண்டோட உழைப்புக்கு கிடைச்ச பரிசு தானே தவிர நான் கொடுத்த ஃப்ரீ வீடு கிடையாதுங்க அப்படின்னு சொன்னதும் ஐயோ அப்படின்னு எங்க கங்கா பார்க்கவும் செய்ய காவேரி கண்கலங்கியபடி நிக்கிறாங்க. என்ன காவேரி, இப்போ உனக்கு சந்தோஷமா? உன் மொத்த ஃபேமிலிக்கும் நான் எவ்வளவு பெரிய வீடு கொடுத்துட்டேன் பாத்தியா அப்படின்னு சொல்ல, இங்க தனியா வர காவேரி, டிவோர்ஸ்க்கு அப்புறம் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, இந்த வீட்டுல இருந்தா பிரச்சனை வரும், எப்படியும் நாங்க வீட்டை விட்டு வெளியில போகணும், உங்க கூட வாழ்ந்த வாழ்க்கைக்காக எங்களுக்கு இந்த வீட்டை கொடுத்துருக்கீங்க அப்படிதானேன்னு சொல்லி கேட்க, இவ இப்பவும் அதே பிடிச்சிட்டு இருக்காளே, கொஞ்சம் கூட புரியாதான் இந்த ஆர்வக்கோளாறுக்கு, இவளை நான் என்னதான் பண்றதுன்னு தெரியாம மனசுல நினைச்சபடி இவளுக்கு நான் எப்படி நான் என் அன்பை சொல்லி புரிய தெரியப்படுத்துவேன்னு தெரியாம தவிச்சு போய் நிக்கிறாங்க எங்க விஜயும். அப்பதாங்க தாத்தா வரவரு. தாத்தா வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க, காவேரி இப்ப உனக்கு சந்தோஷம் தானே, உங்க அம்மா பக்கத்துல இருக்க மாட்டாங்களே நினைச்சு கவலைப்படாத. விஜய் அத உங்க மாமாவுக்கும் உங்க ஃபேமிலிக்கும் கொடுத்த அதே பிளாட்டுக்கு பக்கத்துல உங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து தனியா ஒரு பிளாட் வாங்கியிருக்கான். எப்பெல்லாம் உனக்கு உங்க அம்மாவை பார்க்கணும்னு தோணுதோ அப்பெல்லாம் விஜய் கூட நீ போய் அந்த வீட்டுல டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். அந்த அளவுக்கு உன் மேல ரொம்ப அக்கறையா இருந்திருக்காமா அப்படின்னு சொன்னதை கேட்ட எங்க காவேரி அதிர்ச்சியோட பார்க்கவும் செய்றாங்க. அது மட்டுமா உனக்காக செஞ்சிருக்கான், கம்பெனில ஈக்குவல் ஷேரு, அப்புறம் இந்த மொத்த சொத்துல பாதி சொத்தை ஏற்கனவே அவங்க அம்மா அப்பா ஆசைப்பட்டபடி உனக்கு எழுதி வச்சாச்சு. இதுக்கப்புறம் என்னம்மா கவலை, இங்க ரெண்டு பேரும் சண்டை போடாம பிரச்சனை இல்லாம சந்தோஷமா வாழ்ந்தாலே எனக்கு போதாதா? இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு என் பேரனுக்கு மனைவியா வந்ததை நினைச்சு நானும் கல்யாணியும் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கோம். ஆனா நீங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போடுறது எங்களுக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கம்மான்னு சொன்னதுக்கு பிறகுதான் காவேரி பாக்குறாங்க. சரிப்பா இப்ப நாள ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசுங்க, நான் போய் குமரனை பார்த்துட்டு வரேன்னு தாத்தா அங்கிருந்து கிளம்பி போக எங்க விஜய்கிட்ட கேக்குறாங்க, என்னங்க அப்போ நீங்க எனக்காக செஞ்சது எல்லாமே என்ன காவேரி, உன் மேல இருக்க அன்பு பாசம் அக்கறையாலதான் இது எல்லாத்தையுமே நான் செஞ்சிட்டு இருக்கேன். இது புரியாம என் மனசை புரிஞ்சுக்காம என் அன்பு பாசம் எதையுமே புரிஞ்சுக்காம உன்னை வீட்டை விட்டு அனுப்புவேன்னு நீயாவே முடிவு பண்ணி நீயும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இல்லாம என்னையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கலன்னு சொல்லும்போது காவேரி ஓடி வந்து விஜய் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. விஜயும் காவேரியை பார்த்துட்டே இருக்க, இதுக்கப்புறம் நான் உங்களை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க மாட்டேன்னு சொல்ல, இதுக்கப்புறம் நான் உன்னை பிரிஞ்சிருக்க மாட்டேன் காவேரி, என்னைக்கும் உன் கூட கடைசி வரைக்கும் சந்தோஷமா வாழ்றதுக்காகவும் உன்னை சந்தோஷமா பாத்துக்கணும், உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீரை கூட நான் பார்க்க கூடாது, நீ அழுகிறதை என்னால தாங்கிக்க முடியாது காவேரி, அதுக்காக தான் இது எல்லாமே நான் உனக்காக செஞ்சேன். இந்த வீட்டுல உன் அம்மா தங்கச்சி அக்கான்னு எல்லாருமே இருக்க இவ்வளவு கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்க கூடாது, குமரனையும் முன்னுக்கு கொண்டு வரணும், இது எல்லாமே செஞ்சது உனக்காக தான் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் காவேரிக்கு அழுக கூடுதலா வரவும் செய்து. இங்க காவேரி விஜய் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து தூரமா நின்னு குமரன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போதே தாத்தாவுடைய கண் அந்த பக்கமா பாய தாத்தா அதை பார்த்தபடியே நின்னு ரொம்பவே மனசளவுல ஹாப்பியா இருக்கவும் செய்யறாங்க. இந்த ஒரு விஷயத்துக்காக நான் எவ்வளவு நாள் காத்திருக்கிறது, சீக்கிரமா ரெண்டு பேர் மூலமாவும் ஒரு பேரனோ பேத்தியோ நம்ம வீட்டுக்கு வந்தா சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சு தாத்தா மனசளவுல குளிர்ந்து போய் இருக்கவும் செய்யறாங்க.